கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நீங்கள் புதிய பரிசுத்த வேதாகமம் ஒன்றை வாங்க திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறீர்களா? ஆம் என்றால் இந்த செய்தி உங்களுக்குத்தான். வேதாகமத்தின் பல வசனங்கள் நமக்கே தெரியாமலே மெல்ல மெல்ல மாற்றப்பட்டிருக்கின்றன, குறைக்கப்பட்டிருக்கின்றன. எனவே நாம் ஒரு புதிய வேதாகமத்தை வாங்கும்போது கவனமாக சோதித்து பார்த்து வாங்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஆனால் ஒருவரால் முழு வேதாகமத்தையும் சில நிமிடங்களுக்குள் வாசித்து சரியாக இருக்கிறதா என்று சோதித்து பார்த்து வாங்குவது கடினமான காரியம். எனவே குறைந்தபட்சம் 2 வசனங்களை மாத்திரம் சோதித்து பார்த்து வேதாகமம் ஒன்றை வாங்குவதற்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நம்புகிறேன். நீங்கள் சோதித்து பார்க்க வேண்டிய வசனங்களில் முதல் வசனம் லூக்கா எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். கொழுத்த கன்றை கொண்டு வந்து அடியுங்கள், நாம் புசித்து சந்தோஷமாயிருப்போம். இந்த வேத வசனம் சில வேதாகம பதிப்புகளில் கொழுத்த கால்நடையை கொண்டு வந்து அடியுங்கள், நாம் புசித்து சந்தோஷமாயிருப்போம் என்று தவறாக திருத்தி அச்சிடப்பட்டிருக்கிறது. கன்று என்ற வார்த்தைக்கு பதிலாக கால்நடை என்ற வார்த்தை அச்சிடப்பட்டிருக்கிறது. வீட்டு விலங்குகளான கழுதை, ஒட்டகம், பன்றி போன்றவைகளும் கால்நடைகள்தான். ஆனால் இவைகளின் இறைச்சிகளை சாப்பிடுவதற்கு வேதாகம காலத்தில் அனுமதி இல்லை. புதிய ஏற்பாட்டின் மூல மொழியான கிரேக்க மொழி வேதாகமத்தில் இந்த வசனத்தில் மோஸ்கோன் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. மோஸ்கோன் என்றால் கன்றுக்குட்டி. எனவே கொழுத்த கன்றை கொண்டு வந்து அடியுங்கள், நாம் புசித்து சந்தோஷமாயிருப்போம் என்பதுதான் சரியான வசனம். அடுத்து இரண்டாவது வசனம், ஏசாயாவின் தீர்க்கதரிசன புஸ்தகம் 56ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். நான் அவர்களுக்கு என் ஆலயத்திலும் என் மதில்களுக்குள்ளும் குமாரருக்கும் குமாரத்திகளுக்கும் உரிய இடத்தையும் கீர்த்தியையும் பார்க்கிலும் உத்தம இடத்தையும் கீர்த்தியையும் கொடுப்பேன் என்றும் அழியாத நித்திய நாமத்தை அவர்களுக்கு அருளுவேன். இந்த வேத வசனத்தின் கடைசி வரிகளான என்றும் அழியாத நித்திய நாமத்தை அவர்களுக்கு அருளுவேன் என்கிற 6 வார்த்தைகள் சில வேதாகம பதிப்புகளில் நீக்கப்பட்டிருக்கிறது. பழைய ஏற்பாட்டின் மூல மொழியான எபிரேய மொழி வேதாகமத்தில் இந்த கடைசி வரிகள் சேம் ஓலாம் எடன் லோ என்று இருப்பதை காணலாம். எனவே இப்போதே முதலாவது உங்கள் கைகளில் உள்ள வேதாகமத்தில் இந்த 2 வசனங்கள் சரியாக இருக்கிறதா என்று சோதித்து பாருங்கள். இனிமேல் புதிய வேதாகமத்தை வாங்கும்போது இந்த 2 வசனங்கள் சரியாக இருக்கிறதா சோதித்து பார்த்து வாங்குங்கள். இந்த செய்தி உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருந்தால் நமது YESHIVA BIBLE YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஃபார்வர்ட் செய்யுங்கள். God bless you.